வணக்கம், Selvi Industries Pattukkottai. நீங்கள் பார்க்குறது நம்மள்ட்ட இருக்க ராஜேஸ்வரி ஃப்ளவர்ஸ். ராஜேஸ்வரி ஃப்ளவர்னால் ஒன்று ரெண்டு இல்லைங்க, ரொம்ப பிரம்மாண்டமாக வச்சுருக்கோம். எந்த நேரத்தில் நீங்கள் எவ்வளோ ஆர்டர் கொடுத்தாலும் வித்தின் டூ டேஸில் உங்கள் ஸ்பாட்டுக்கு டெலிவரி கொடுக்க வேண்டிய எங்கள் பொறுப்பு. நீங்கள் இங்கே பார்க்குற ஃப்ளவர் எல்லாமே நாலு பேரிங் உள்ள டைப்பு. இது எல்லாமே நாலு பேரிங்னால உங்களுக்கு வந்து எப்பயுமே ஃப்ளவர் வந்து எந்த சூ சூழ்நிலையும் சீக்கிரம் டேமேஜுக்கான வேலைக்கு கிடையாது. மினிமம் ஒரு ரெண்டு டு மூணு வருஷம் உங்களுக்கு கம்பல்சரி மெயின்டெனன்ஸ் இல்லாமல் நீங்கள் நீட்டாக ஓட்டலாம். இதை எப்படி ஆப்ரேட் பண்ணணும் என்னங்கிறது எல்லாத்தையுமே நாங்கள் வந்து சொல்லித்தரோம். இது என்ன ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இந்த பிளேட்டு போட பார்த்தீங்கன்னா, இந்த பிளேட்டு போட்டால் நீங்கள் வந்து புது பிளேட்டில் வந்து மாவு நைஸ் வராது, புது பிளேட்டில் அரைக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது. Selvi Industries நீங்கள் வந்து ஃப்ளவர் வாங்கினீங்கன்னா இங்கே இருக்க இந்த பிளேட்லேயே நீங்கள் நைஸ் எடுக்கலாம். ஓப்பன் சேலஞ்சு கட்டுறோம், ஓப்பன் சேலஞ்சு கட்டுறோம். இங்கே இருக்க எங்கள் இந்த இந்த ஃப்ளவரில் வர்ற நீங்கள் இந்த பிளேட்டை வச்சு நீங்கள் வந்து நைஸ் எடுக்கலாம். மிளகா அரைக்கலாம், மல்லி அரைக்கலாம், அரிசி அரைக்கலாம், கோதுமை அரைக்கலாம். எல்லாமே அந்த பான்ஸ் பவுடர் ஈக்குவலான அளவுக்கு உங்களால் இதில் நைஸ் எடுக்க முடியுங்கிறத நாங்கள் கேரண்டியாக சொல்கிறோம். நீங்கள் நிறைய இடத்துல மிஷினரி வாங்கும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, பிளேட்டில் வந்து நைஸ் வராது, நீங்கள் வந்து பழைய பிளேட் வந்து நீங்கள் இது வாங்கணும் பண்ணணும்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் இப்போ கிடையாது. அந்த டெக்னாலஜிலாம் இங்கே Selvi Industries மாற்றிட்டோம். நீங்கள் இங்கே வாங்க, நம்மள்ட்ட உள்ள ராஜேஸ்வரி ஃப்ளவர்லாம் பாருங்கள். நம்மள்ட்ட எப்பயுமே கடல் மாதிரி ஏகப்பட்ட ஃப்ளவர் இருக்குது, பல்வர்ஸ் இருக்குது, சில்லி கட்டு இருக்குது, நிறையா வச்சுருக்கோம். நீங்கள் வந்து பார்த்து வாங்கிக்கோங்க. எங்கள்கிட்ட உள்ள பிளேட்டில் நீங்கள் எல்லா விதமான நைஸும் நீங்கள் எடுக்கலாம். எப்போ வேணாலும் வாங்க, எங்கள்கிட்ட இவ்வளோ ஸ்டாக் எப்பயுமே அவைலபிளாக இருக்கும். வித்தின் டூ டேஸில் உங்களுக்கு டோட்டலாக நாங்கள் இது பண்ணி கொடுத்துருவோம். உங்களுக்கு எங்கே சொல்லி டெலிவரி கொடுத்துடலாம். இல்லை கம்ப்ளீட்டாக நீங்கள் இந்த மிஷினரி சம்மந்தமான ஆர்டர் எங்களுக்கு கொடுக்குறீங்க, சில்லி கட்டு, பல்வர்சரு, இது சம்மந்தமாக ஒயரிங் இன்ஸ்டாலேஷன்லாம் பண்ணி நீங்களே பண்ணி கொடுங்க அப்படி சொல்கிறீங்களா, அதையும் நாங்களே பண்ணி கொடுத்துருவோம். அதே நீங்கள் நீங்கள் வந்து நம்ம கம்பெனியில் பார்க்கும்போது தெரிஞ்சிடும். எப்போ வேணாலும் வாங்க, Selvi Industries வாங்க. நன்றி, வணக்கம்.